ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஷோல்டர் வந்து 3/4 இன்ச்சு வச்சு நம்ம தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதோட ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் 2.25 இருக்குது. நம்ம வைக்க போகிறது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ தான், 3/4 இன்ச்சு தான் வந்து ஷோல்டரே வரப்போகுது. ஷோல்டர் சின்னதாக எந்த அளவுக்கு வந்து வைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் அது வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஷோல்டர் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2x2 blouse வந்து எடுத்துருக்குறோம். இது கிராஸ் கட்டிங்கு. ஆல்ரெடி வந்து ஷோல்டர் வந்து இறங்காமல் இருக்கிறதுக்காக சில வழிகள் ஷோல்டர் சின்னதாக ஆக்கிட்டிங்கன்னா எப்படிங்க ஷோல்டர் இறங்குமா என்ன ஏதுங்கிறது அங்கே டவுட்லாம் இருக்கலாம். இங்கே பெருசாக இருந்தால் தானே உட்காரும், சின்னதாக நீங்கள் வெட்டுறேன்னு சொல்கிறீங்களா, எப்படி உட்காரும், எல்லாமே நீங்கள் வந்து உங்களோட டவுட் எல்லாமே வந்து நான் கிளியர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் ஷோல்டரே இருக்கும். நான் இதை ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்போ உங்களுக்கு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க எப்படி இருக்குங்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்துங்க, அளவு வந்து க்ரீன் கலரு, இந்த கலர் தான் நம்ம வந்து கட் பண்ணுறோம். இதை நான் உங்களுக்கு வந்து இமேஜோட நான் போட்டுடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. இவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் அகலமாகவும் கொஞ்சம் இறக்கம் எவ்வளோ வைக்க முடியுமா, எனக்கு ஷோல்டர் இறங்குது அப்படின்றாங்க. இல்லை உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்கள். இல்லைங்க எனக்கு ஷோல்டர் வந்து இந்த சின்னதாக வச்சு தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க, ஆசைப்பட்றாங்க. ஓகே, நான் அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன், எந்த அளவுக்கு கம்மி பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்னாங்க. நம்ம கழிஞ்சு வச்சு கட் பண்ண போகிறேன். இது எப்படி கட் பண்ணுறது ப்ராப்பராக, ஆம்கோலுலேருந்து நெக்குலேருந்து எல்லாம் பண்ணுறோம், ஷோல்டர் இறங்கிறாதா என்னங்கிறது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களை நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கிளியராக உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். இது வந்து 100% ஷோல்டர் இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கிராஸ் கட்டிங் வேறு, நீங்கள் பார்த்துட்டே இருங்க ஒன்றா. நான் எப்படிலாம் நான் பண்ணுறேங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஹைட் வந்து 13 இருக்குது. எப்பவும் போல இங்கே மடிக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேல் அளவு கரெக்டாக இந்த எக்ஸ்ட்ரா வெட்ட தேவையில்லை. இங்கே ஒரு கோடு போட்டுங்க ஸ்கேல் அளவுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள். உங்களுக்கு வந்து அழகாக உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டே வரேன். 13 இருக்குது. அந்த 13 இங்கே வச்சுங்க, அதாவது 1/2 இன்ச்சு மேலே தள்ளி 13.5 கோடு போடுங்க. இங்கே பார்த்துங்க, அழகாக வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி வச்சு கோடு போட்டுங்க. உங்களுக்கு வந்து நான் எல்லாமே இதுலேயே ஒரே இதாக முடிச்சிருவேன். அந்த 1/2 இன்ச்சு மேலே கீழே கோடு போட்டு கஷ்டம்செல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஈஸியாகவே உங்களுக்கு புரிகிற மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டர் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, 10.5 இருக்குது. சரிங்களா? இந்த 10.5 வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இப்படி வச்சுங்க, இப்படி பிடிச்சிங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 5.25 வரும். சரிங்களா? இந்த 5.25 வந்து இங்கே பாருங்கள், இங்கே அப்படியே இந்த 5.25 வச்சுங்க. ஆஃப் இன்ச்சுங்கிறத விட்டுருங்க, இது கூட இருக்கு சேர்ந்துருக்கட்டும். நீங்கள் அந்த 5.25 அப்படியே வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 2.25 இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஆஃப் இன்ச்சு பிடிக்கிறதுக்கு. சரிங்களா? நான் 3/4 இன்ச்சு தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், 3/4 இன்ச்சில் இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு இன்ச்சுக்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இதுதான் வந்து ஃபினிஷிங். இந்த 3/4 இன்ச்சு இங்கே 1/4 இன்ச்சு போயிடுச்சுன்னா ஒரு 3/4 இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வந்து இதில் ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 5.5 வச்சுங்க. இங்கே பாருங்கள், 5.5 வச்சு இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன், கஷ்டமாக இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேல் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து 3/4 இன்ச்சு வந்து 3/4 இன்ச்சு இப்படி வச்சுங்க. 3/4 இன்ச்சு வந்து அப்படியே வச்சு மார்க் பண்ணிங்க. ரொம்ப இது வந்து தள்ளி விட்டிங்கன்னா அந்த இடத்துல லூஸ் வரும், அதனால தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து பாருங்கள், தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், 18 இருக்குது. சரிங்களா? இதையும் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், 18 அப்படியே ப்ளஸ்ஸு 3 இன்ச்சு பாருங்கள், 1 2 3, அப்போ 21 ஆச்சு. 21 ஆச்சுங்களா? அப்படியே அப்படி வைங்க, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், 10.5 வரும். சரிங்களா? இங்கே 10.5 வருது பார்த்தீங்களா? 10 வச்சுங்க, ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ணிங்க. சரிங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு குறைச்சாச்சு. இப்போ வந்து சோல்டர் தான் வச்சுருக்கிறோம். எதுக்குன்னா இந்த பாருங்கள், இது வந்து இறங்க விடாது, அதனால் நம்ம எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து உங்களுக்கு நான் அளந்து இப்படி எடுத்துக்கிறேன். 16 இருக்குது. சரிங்களா? அப்படியே இருங்க, இப்படி போடுங்க. இங்கே பாருங்க, 8 இன்ச்சு. சரிங்களா? இந்த 8 வந்து என்ன பண்ணுங்க, இங்கே வைங்க. இங்கே வச்சு சும்மா ஒரு கோடு இப்படி போட்டுங்க. அதுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு வேண்டாம், சாரி 2 இன்ச்சு வச்சுங்க, போதுங்களா? இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கும் ஸ்ட்ரைட் கோடு மாதிரி வந்துடும். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இருக்காது, கால் இன்ச்சு தான். இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், இது வந்து ஆம்கோலுக்காக இப்படி இங்கே வந்து அர்க்காத் போடணும். இதை வச்சு இப்படியே வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கோடு போட்டாங்களா, இப்போ நெக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். இது வந்து 8 இன்ச்சு இருக்குது. அதாவது எப்படி வேணாலும் நம்ம மார்க் பண்ணி வைக்கலாம். இது பாருங்கள், இங்கே 4.75 வருது. இவங்க கொஞ்சம் லோவாக கேட்டிருக்கிறாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு வைக்கிறேன். சரிங்களா? 4 இன்ச்சு வைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 4.25 வைங்க. அதாவது 1/4 இன்ச்சு பிடிக்கிறதுக்கு போய்டும் பார்த்தீங்களா, அதனால் வந்து 4.25 வைங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இப்படியே வந்து கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், இப்படி அளந்தீங்கன்னா 8 இன்ச்சுங்களா, உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு போக 8.5 இன்ச்சு வந்துடும். சரிங்களா? இது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ரவுண்டாக அழகாக வரும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி ஸ்கேலாக வச்சுங்க, இங்கேருந்து இப்படி வைங்க, இது அழகாக வரும், செம்மையாக இருக்கும் இது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஆம்கோல் வந்து செக் பண்ணுறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், 8 வருது. பார்த்தீங்களா? எவ்வளோ வந்துச்சு? 9.5. அதாவது 8 இன்ச்சு ஃபினிஷிங்கில் இருக்குது, 9.5. கரெக்டாக வந்து தைச்சோம்னா அந்த இது வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சுது. இதை வந்து அழகாக எடுத்து வச்சு கட் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இதில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சைஸ்க்கு தான் இப்படியா, இல்லை வேறு சைஸ்க்குலாம் எப்படி, என்ன ஏதுங்கிறத எக்ஸாம்பிள் வந்து இது ஒரு சைஸ் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரியான சைஸ்க்கெல்லாம் எப்படியெல்லாம் நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இங்கே பாருங்கள், அழகாக அப்படி வந்து வெட்டி எடுத்துருங்க. போட்டுக்கு வெளியே வெட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அர்க்காத் போட்டுங்க. இப்போ வந்து பேக் வந்து வெட்ட வேணாம், ஏன்னா வச்சு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வெட்டணும். அதனால் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா வெட்டிக்கலாம். இப்படி பார்த்துங்க, பொறுமையாக ஒன்றா பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், இது கிராஸ் கட்டிங் தான். இதை வந்து என்ன பண்ணுறோன்னா இங்கே பாருங்கள், இப்படி தள்ளி போட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் வந்து இருக்குது உங்களுக்கு. இந்த இடம் நமக்கு வந்து இதாகாது. இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் உங்களால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடம் கனெக்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு போதும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே வச்சுட்டு இப்படி ஸ்கேலை சும்மா வச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்படியே வந்து மார்க் பண்ணிங்க. நீங்கள் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பார்த்துங்க. எல்லாமே மார்க் பண்ணுறதுல எல்லாமே பொறுமையாக பண்ணுங்கள், அவசரப்படாமல் பொறுமையாக நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டீங்கன்னாவே கட்டிங்லேயும் சரி ஸ்டிச்சிங்லேயும் உங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. பார்த்துட்டே இருங்க. இங்கே பாருங்கள், பண்ணிட்டீங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் இருக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு கரெக்டாக ஸ்கேல் வைங்க. வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3/4 இன்ச்சு தள்ளி இங்கே பார்த்துங்க, கரெக்டாக இங்கே ஒரு கோடு போட்டுங்க. போட்டிங்களா? நகர்ந்துடாமல் கரெக்டாக பார்த்துங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணீங்க, மடிக்கிற பார்த்தீங்களா, அந்த இடத்துல இங்கே ஒரு கோடு போட்டுங்க. அதே மாதிரி இங்கே ஒரு கோடு போட்டுங்க. சரிங்களா? பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு தெளிவாக ஒன்றா புரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோலுக்கு அர்க்காத்து போட்டு இங்கே போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்களா மார்க் பண்ணி பார்த்தீங்களா, இதுலேருந்து டைட்டாக ஒரு கோடு போடுங்க. போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யோக் பட்டிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வைக்கிறேன். அதில் 3 இன்ச்சு தான் இருக்குது, உங்களுக்கு 3 இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா எடுத்து காட்டினா உங்களுக்கு டைம் ஆகிடுறதுனால உங்களுக்கு நான் ஷார்ட்டாக முடிக்கிறேன். 3 இன்ச்சு வைக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது இங்கே இந்த இடத்துல வந்து நான் ஒரு இன்ச்சு குறைக்கிறேன். இங்கே பார்த்துங்க, ஒரு இன்ச்சு குறைக்கிறேன். சரிங்களா? ஒரு இன்ச்சுக்கு நான் 3/4 இன்ச்சு மேக்ஸிமம் வைப்போம். ஒரு இன்ச்சு நான் வந்து இதில் வைக்கிறேன். இப்போ வந்து ஃபிட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். ஏன்னா கழுத்தும் இறக்கிருக்கிறோம், உங்களுக்கு வந்து நெக் ஷோல்டர் வந்து சின்னதாக வருது. எதை எதை நான் குறைச்சிருக்கணும், நீங்கள் அதை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டிங் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த 3/4 இன்ச்சு ஷோல்டருங்கிறது நான் வந்து உங்களுக்கு வந்து கட்டிங்கில் வந்து சொல்லியிருக்கிறேன். தச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வரும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும், அது பிரச்சனை இருக்காது. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த இடம் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலருக்கு இப்படி இருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, இப்படி போட்டாங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஷோல்டர்லாம் இறங்குற பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் இந்த கேப் இருந்ததுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி இழுத்து போடும்போது, அதாவது இப்படி இழுத்து போடும்போது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் அவங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டாக பிடிச்சிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்புங்கிறது கம்பல்சரி வைங்க. 3/4 இன்ச்சு ஒரு இன்ச்சுங்கிற கட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். அதாவது ஷோல்டர் எந்த அளவுக்கு நம்ம குறைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம இது குறைக்கணும். அதுக்காக ரொம்ப குறைக்கணுமானு கேட்காதீங்க, இவ்வளோ தான் குறைக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுங்க. இப்படி இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சுன்னா 7 வரும். ஏன்னா இது போட்டிருக்கனால போட்டு இலை இருக்குது, அதனால் 7.5 வந்து வருது. இப்போ நம்ம வந்து இதை செக் பண்ணிக்கலாம். இப்போ பட்டியை செக் பண்ணோம்னா 6.25 வருது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இதில் 6.25 வந்துதுங்களா? இங்கே பாருங்கள், 7.25 வச்சுங்க. ஏன்னா ஒரு இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி வைக்கணும். இப்படி வச்சுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 6.75 வருது. இது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கும் போது கண்டிப்பாக வந்து அந்த 7 இன்ச்சு வந்துடும். ஏன்னா அது போட்டு இலகிருச்சு, அதனால் வந்து அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு நிமிஷம் உங்கள் ஸ்கேல்லே உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இப்படியே வந்து மார்க் பண்ணிங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த 3 இன்ச்சு வந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 3 இன்ச்சுங்கிறது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், இங்கேருந்து கரெக்டாக இவங்களுக்கு வந்து 4 இன்ச்சு தான் வைக்கிறேன். இந்த 4 இன்ச்சை வச்சு இது மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இந்த சைஸ்க்கு தான் இவ்வளோவா, இல்லை மற்ற சைஸ்க்கெலாம் எப்படிங்கிறது. அதாவது இந்த சைஸ்க்கு இவ்வளோ ஓகே 4ங்கிறது. கொஞ்சம் சைஸ் ஏற ஏற நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சு அப்படியே ஏற்றிக்கலாம், 1/4 இன்ச்சு அதிகம் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு பெரிய சைஸ் வருதுன்னா அப்படியே கால் கால் இன்ச்சு ஏற்றிக்கலாம். அதுக்காக ரொம்ப போயிடக்கூடாது. 4.5 தான் ஹையஸ்ட்டு, 4.5 5 தான் ஹையஸ்ட்டு, அதுக்கு மேலே வராது. நான் சைஸுக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு சைஸ்க்கும் சொல்கிறேன். 4 நார்மல் இந்த சைஸ்க்கு இது உங்களுக்கு வச்சுருக்கோம். ஏன்னா கிராஸ் கட்டிங்னால இது வச்சுருக்குது. நீங்கள் வந்து சைஸ் கொஞ்சம் வந்து 40 சைஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா இந்த 4 வைக்கலாம், 4.25 வைக்கலாம், நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நார்மலாக இருக்குதுன்னா நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய பேர் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சைஸ்க்கு இது ஓகே, உங்களுக்கு கரெக்டாக இருக்கிறதுனால சொல்கிறேன். நீங்கள் வேறு எந்த மாதிரி சைஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் வந்தால் ஒரு 3.5 வரையோட வச்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? எந்த அளவுக்கு சைஸ் வருதோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 36 வந்து சைஸ் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 36க்கும் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க, ஆள் கொஞ்சம் நார்மலாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு இன்ச்சு கம்மியாக வரும். அதனால் நம்ம வந்து 36ல் தான் கணக்கு வைக்க முடியும். அதனால் உங்களுக்கு சொல்ல வரேன் நான். முடிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம கழுத்தெல்லாம் வந்து இறக்கிருக்கனால ஜஸ்ட்டு இஸ்ட்டு எல்லாமே கொஞ்சம் உள்ளே கொண்டு போகிறோம். உள்ளே கொண்டு போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாகவே சொல்லுவேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நெக்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இப்போ நெக்கு கொஞ்சம் மேலே போச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு டைட் வரும். அதனால் ஜஸ்ட்டு கொஞ்சம் டைட் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நெக்கு இறக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க போடும்போது என்ன ஆகும்னா இங்கே பாருங்கள், இப்படி போடுவாங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நெக்கு வந்து விரிவு கொடுக்கும். புரிஞ்சுங்க, நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. நெக்கு வந்து பார்த்திங்கன்னா விரிவு கொடுக்கும். இது எந்த அளவுக்கு இறங்குதோ ஜஸ்ட்டில் போட்டுட்டாங்க, அப்படியே இப்படி விரிவு கொடுக்கும். விரிவு கொடுக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல துணி லூஸ் வந்துடும். இப்போ நீங்கள் கரெக்டாக வச்சு தான் கட் பண்ணியிருப்பீங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கியிருப்பீங்க கரெக்டாக. அந்த ஜஸ்ட்டை பார்த்துங்க. இப்படி போட்டாங்கன்னா நீங்களே யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இங்கே பாருங்கள், இப்படி போடும்போது கழுத்து இந்த இடத்துல ப்ராடாக அகலமாகும். அகலமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல துணி லூஸ் வந்துடும். அதனால தான் நீங்கள் பண்ணுற தவறுகள் என்னங்கிறது, இதை இறக்கும் போது ஜஸ்ட்டை கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும், ஃப்ரண்ட்லேயும் கொண்டு வரணும். இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு சைஸ்க்கும் வந்து டிஃப்ரெண்ட் வரும், அதையும் நீங்கள் பார்க்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த ஆம்கோலை வந்து நீங்கள் கணக்கு எடுக்கிறது அப்படிங்கிறத விட இந்த ஆம்கோல் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, இந்த சைஸ் இது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு இறக்கும் போது இதை வந்து நான் கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன். உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் மார்க் பண்ணும்போது இதை கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் இந்த மெத்தடை சொன்னேன். எதனால் வந்து பாடி என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. எப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா புரிஞ்சுங்க. பாருங்கள், இப்படி ஆகிடும். புரிஞ்சுங்களா? அப்போ பாடி சைஸே பெருசாக போகும். அதனால தான் இந்த சைடில் துணி வர்றதுக்கு காரணம். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து கிராஸ் கட்டிங்கில் வந்து வெட்டி இருக்குது ஃப்ரண்ட்டு. இந்த பாருங்கள், மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இங்கே மேலே இந்த அளவு வைக்காதீங்க, தையலோட கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு இது பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே இழுக்காமல் அப்படியே வைங்க. இந்த இடத்துல மடித்து வச்சிருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்துச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நான் அளவு எடுத்துருக்கிறேன் அப்படின்னா இது எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், அதாவது மேலே ஆஃப் இன்ச்சு விட்டோம்னா இங்கே பாருங்கள் 12.5 மாதிரி வரும் கணக்கு. ஒரு கணக்கு சொல்ல வரேன், அவ்வளோதான் வரும் இந்த சைஸுக்கு. ஹைட் நார்மலாக இருக்கனால இவ்வளோ தான் போதும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி வச்சு இப்படி கோடு போட்டுருங்க. இது வந்து நார்மல் ப்ளவுஸ்னால இலகிட்டே வரும். அதனால தான் உங்களுக்கு வந்து அதை விட நான் ஒரு இன்ச்சு கம்மியாக வச்சுருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு இன்னொரு டைம் நான் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு புரியுற மாதிரி. இப்போ இந்த தையலோடய நீங்கள் கணக்கு வச்சுங்க. அதாவது மேலே கோடு போட்டிருக்கோம், 13ங்கிற மாதிரி வச்சுருக்கிறோம். அது போட்டிங்கன்னா இலகி 14 வந்துருச்சு. இப்போ இது போட்டாங்க அப்படின்னா ஒரு டைம் போட்டாங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இலகி 14க்கு வந்துடும். அதே நம்ம வச்சிட்டோம்னாலும் இந்த ஷோல்டர் இறங்கும், ஃப்ரண்டில் வந்து ஃபிட்டிங் வராது. மெயினாக புரிஞ்சுங்க, புரிஞ்சுங்களா? நீங்கள் இருக்கிற அளவே வச்சு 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 வெட்டிட்டிங்கன்னா ஷோல்டர் இறங்குது, ஷோல்டர் இறங்குது, ஃபிட்டிங் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இந்த மெயின் டாட் வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மெயினான இதெல்லாம் இருக்குது, நீங்கள் ஒன்றா பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இவங்களுக்கு வந்து 1.25 தான் இந்த வச்சுருக்கிறோம். அந்த 1.25 வச்சுங்க. இது வந்து பாடி சைஸ்க்கு தகுந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா 1.25, 1.5, 1.75ங்கிறது கூட்டிகிட்டே போவோம். டைட்டாக ஃபிட்டிங்காக டைட் வருது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு அப்படியே லூஸ் வச்சுக்கலாம். லூஸ் வருதுன்னா நீங்கள் வந்து இந்த 1.25 1ஓட வச்சுக்கலாம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் நான், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், அப்படியே இப்படி கொண்டு போயிடுங்க. இதை வந்து இப்படியே அவ்வளோதான், இப்படியே கொண்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து கரெக்டாக அப்படி நிறுத்திடுங்க. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கணக்குக்காக சொல்கிறேன், 4 இருக்குன்னா 2 இங்கே வைங்க, சென்டராக வைங்க. அதுங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் நீங்கள் கட் பண்ண கட் பண்ண எல்லாமே விஷயமும் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். 100% பாருங்கள், பக்காவாக வரும். இது ஷோல்ட்ரு சின்னதாக தான் வச்சுருக்குறோம், நெக்கு எல்லாமே இதாக தான் வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா செம்மையாக வரும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இதை வந்து நம்ம வந்து அழகாக கட் பண்ணிடுவோம். நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். யாரும் சொல்லிடாத சில விஷயங்கள் நிறையா விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எல்லாமே கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள்லாம் வந்து புரிஞ்சுக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. எனக்கு டைம் தான் இல்லை, அதனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோக்கள் எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நல்லா தெரிஞ்சுங்க, நல்லா பழகிக்கிங்க. நல்லா நீங்களாம் சூப்பர் டெய்லர் ஆகணுங்கிறது தான் நம்ம சேனலோட நோக்கமே. இது பாருங்கள், ஷோல்டர் பாருங்கள் எத்தனை ஓண்டா இருக்குது, நீங்களே பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், அவ்வளோதான். அழகாக அப்படி வந்து வெட்டி எடுத்துருங்க. கையோட வந்து அர்க்காத்தெல்லாம் போட்டுருங்க. ஏற்கனவே வீடியோவில் ஒன்று போட்டிருப்பேன், ஃபிட்டிங்காக அவர் வந்து நூல் பைப்பிங்லாம் வச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செம்மையாக இருந்தது, வேறு லெவலில் இருந்ததுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தைக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த நூல் பைப்பிங் வச்சு நார்மல் ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, கிராஸ் கட்டிங்னு போட்டிருப்பேன், நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். அதை வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெத்தடு அந்த மாதிரி நீங்கள் தைக்கிறதா இருந்தால் விட தைக்கலாம். ஷோல்டர்கள் எதுவுமே இறங்கலை தம்பி, ஃபிட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவங்கள வந்து அவங்களே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களே வந்து இமேஜ் ஒன்று வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. நான் வந்து அதை வந்து எடிட் பண்ணி தான் நான் வந்து இதில் வச்சுருக்கேன், தமிழில் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இங்கே பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ்ஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுங்க. எல்லாமே இதில் இம்பார்ட்டண்ட்டுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒன்று தைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்லிக் கொடுக்குற எல்லாமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க, கொஞ்சம் புரிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்களா, இந்த கை லூஸு இதெல்லாம் வருதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வராமல் கரெக்டாக நீங்கள் இந்த ஸ்கேல் அளவுக்கு லைட்டாக தள்ளி வச்சு இப்படி வந்து மார்க் பண்ணிங்க. ஒவ்வொரு இதுலேயும் நான் வந்து உங்களுக்கு வந்து செக் பண்ணி செக் பண்ணி வெட்டுங்கன்னு சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறையா வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. அதனால் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கும் போது எந்த விதமான பிரச்சனையும் வந்து உங்களுக்கு வராது. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம வர தான் செக் பண்ணிக்கலாம். அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வெட்டிடுவோம். இது பாருங்கள், இப்படியே அழகாக வெட்டுங்க. கொஞ்சம் மெயினான இது இருக்குதுங்க. இதில் கையில் நீங்கள் அப்புறம் எப்பவும் போல் வெட்டுறதுன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து குறுகி இருக்கிறோம், சரிங்களா? அதனால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. பாதியிலே இப்போ கூட பார்க்காம விட்றாதீங்க. இங்கே பாருங்கள், இது வந்து கவர் தட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து ஆழமாக எடுக்கிறோம். பார்த்துங்க, இந்த மாதிரி எடுத்துங்க. புதுசாக அளவு எடுத்து நம்ம தைக்கிறது அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு சில வீடியோக்கள் ஒவ்வொரு சைஸ்க்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா பாடி சைஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்குது. ஷோல்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நான் பார்த்துருக்குறேன் இப்படி கிராஸாக வரும். அந்த மாதிரி அவங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சில ஸ்ட்ரிப்ஸ்லாம் நான் இங்கேயே சொல்லிடுறேன். இந்த இடத்துல அப்படி கிராஸாக கொஞ்சம் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா இப்படியோட பிடிக்கலாம். அதாவது ஷோல்டர் இறங்குன மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எப்படி பிடிக்கணும், ஷோல்டர் அவங்க கொஞ்சம் டைட்டு கேட்குறாங்கன்னா இப்படி பிடிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வரும். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஷோல்டரில் கொஞ்சம் கிராஸாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் வெட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா யோக் பட்டி வந்து வெட்டிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் வந்து நான் ஒன்று மட்டும் நான் வெட்டி உங்களுக்கு காட்டிடுறேன். அப்புறமா நம்ம வந்து ஐடியா பண்ணி விட ஸ்டிப்பு ஏதாவது துணி இருந்ததுன்னா இந்த துணியில் நான் எப்போவுமே ட்ரிபிள் தான் போடுவேன். ட்ரிபிளாகவே போட்டுக்கங்க. கம்மியாக வந்து போடாதீங்க, டபுள் துணியெலாம் போடாதீங்க, செட் ஆகாது. யோக் பட்டி பொறுத்தளவு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக போடுங்க. ஃபேண்ட்டு துணி இருந்தால் ஃபேண்ட்டு துணி ஒன்று, இது ஒன்று, ரெண்டு போதும். இல்லை லைனிங் துணி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 3 துணியாக தான் போடணும். அதனால் 3 துணி போட்டுங்க. இது பார்த்துங்க, இது எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிவிட்டு 5 4 8.75 வருது. இப்படி பாருங்கள், கரெக்டாக 8.75 வச்சுங்க.
கரெக்டாக அப்படி கோடு போட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், கரெக்டாக ஒரு 5.5 வச்சுக்கோங்க. 3 வச்சுருக்குறோம், இவ்வளோ தான் வரும். இவ்வளோ மடிக்கிற மாதிரி வரும். அதில் ஒரு 5.5 கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னாடி கொஞ்சம் ஸ்டிப்பாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. முன்னாடி இறங்க விடாமல் நல்லா ஸ்டிப்பாக பிடிக்கும். அதனால் வந்து நம்ம வந்து இந்த துணிலேயே கொஞ்சம் ஸ்டிப்பாக நம்ம ஒரு இன்ச்சு கொடுத்துட்டோம்னாவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்படி வெட்டிக்குங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரே மாதிரி வெட்டிக்குங்க. வெட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த ப்ளவுஸ்லலாம் வச்சு வச்சு பார்க்கவே தேவையில்ல. களைஞ்சி இப்படி கனெக்ட் பண்ணுங்கள், அப்படி கிராஸாக வந்துடுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்படி வெட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே வெட்டி முடிச்சிட்டோம். இப்போ வந்து யோக் பட்டி வந்து நம்ம வந்து துணி வந்து எப்படி இருக்குதோ அதுக்கு வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன வெட்டி இருக்குங்கிறது காட்டுறேன் பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் கற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விஷயங்கள் கற்றுங்க. நிறையா விஷயங்கள் இருக்குது. எப்படிலாம் தைக்கணும், எப்படிலாம் கட்டிங் பண்ணணும், எந்த மாதிரிலாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கலாம். ஷோல்டரே இல்லாமல் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஷோல்டர் வந்து சின்னதாக எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வந்து ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் வந்து எல்லாமே போடுவேன், நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்கு பாருங்கள் ஷோல்ட்ரு. இது வந்து ஃபிட்டிங் வந்து செம்மையாக வரும். ஷோல்ட்ரு இறங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளே கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், எல்லாமே வெட்டியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.